Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, Varadharaja Perumal தேரை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Varadharaja Perumal கோவிலில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்களா ஒரு பெரிய குடை இருக்குது. அந்த குடை வந்து எதுக்கு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஃபெஸ்டிவல், அதனால தான் அந்த குடைலாம் கொண்டு வந்து டெம்பிளுக்கு வெளியே வச்சுருக்கிறாங்க. டெம்பிளுக்கு வெளியேனா உள்ளேருந்து கொண்டு வந்து வெளியே வச்சுருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெம்பிளை பார்க்குறதுக்கு நிறைய பேர் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், எக்கச்சக்க பேர் வந்து டெம்பிளை வந்து பார்த்து சுவாமி தரிசனம் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி வந்து நாமளும் இந்த டெம்பிளை பார்த்துட்டு அப்புறமா Varadharaja Perumal கோவிலோட தேர் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த தேரை பார்த்துருக்கீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு தேர். இந்த டெம்பிளிருந்து கொஞ்சம் தூரம் போகணும். ஒரு 1.5 கிலோமீட்டர் போனீங்கன்னா இந்த தேரை வந்து நம்மளால் பார்க்க முடியும். எல்லா நேரமும் பார்க்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இந்த தேரை பார்க்கணுன்னா நம்ம வந்து ஃபெஸ்டிவல் வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஏன்னா ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் அந்த தேரை வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதை வந்து அப்போ தான் அந்த தேரை ஓப்பன் பண்ணி தேர் இழுப்பாங்க. அந்த டைமில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், கோவிலிருந்து நம்ம வெளியே வந்தாச்சு. தேரடி ரோட்டில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அங்கே பாருங்கள், தூரமாக ஒரு தேர் இருக்கா, அந்த தேர் தான் நான் சொன்ன தேர். இந்த தேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபெஸ்டிவல் டைமில் தான் பார்க்க முடியும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த ஃபெஸ்டிவல் வந்து எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம். வைகாசி மாதத்தில் ஒரு 10 டேஸ் ஃபெஸ்டிவலு. ஃபஸ்ட்டு நாள் வந்து கொடியேற்றுவாங்க. சரிங்களா? அந்த டைமில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெளியூர்லேருந்து வருவாங்க. இந்த ஃபெஸ்டிவலை பார்க்குறதுக்காகவே கால் வைக்க கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். நிறைய பேர் அன்னதானம் கொடுப்பாங்க. இந்த ரோடு ஃபுல்லாக கடை தான் இருக்கும். கிட்ட வந்து பார்க்குறோம். அந்த பார்த்தீங்களா ஒரு படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டு வழியாக தான் உள்ளே போயிட்டு பார்ப்பாங்க. அந்த தேரை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அன்றைக்கி டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. பனங்காய், வாழைத்தாறு, காய்கறி, பழம் எல்லாத்தையும் வச்சு டெக்கரேட் பண்ணி சூப்பராக இருக்கும் தேர் பார்க்குறதுக்கு. ஃபெஸ்டிவல்னால் அதுதான் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த தேரை வந்து ஃபுல் டே அந்த இடம் பார்த்திங்கன்னா ஜே ஜே ஜேன்னு இருக்கும். அந்த அளவுக்கு க்ரௌடு இருக்கும்.
உள்ளே போயிட்டால் நம்ம டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டால் வெளியே வரவே முடியாது. ஒரு 1 ஹவர் ஆகும் கிட்டத்தட்ட. ரொம்ப அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த தேர். சரிங்களா? இதை வந்து இந்த தேரை பார்க்காதவங்க இந்த வீடியோ மூலியமாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், க்ளோஸ் பண்ணாமலே வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு 2-3 டேஸில் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அப்புறமேட்டுக்கா ஃபெஸ்டிவல் டைமில் மட்டும்தான் இந்த தேரை நம்மளால் பார்க்க முடியும். ஃபெஸ்டிவல் அன்றைக்கி நம்மளால் எடுக்க முடியல. அதனால தான் இப்போ நான் உங்களுக்கு இந்த தேரை காட்டியிருக்கேன். இந்த வீடியோ மூலியமாக எப்படி இருக்குது கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த தேரை வந்து நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கீங்களா? ஃபெஸ்டிவலுக்கு வந்திருக்கீங்களா Kanchipuram த்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye friends.